இருக்கிறேன். இதே பாடல் தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பேழைகளே, இந்த பாடல் ஒலிக்கிற போது உள்ளம் நொறுங்கி கண்கள் கலங்கி சிதைந்து அழாத ஒருவன் எவனும் இருக்க முடியாது.
சாவினை தழுவிய சந்தன
எத்தனை வீர மரணங்கள்! தலைவர் சொல்லுகிறார், எத்தனை பேர் நான் வளர்த்த பிள்ளைகள் என் கண்முன்னே இந்த மண்ணின் விடுதலைக்காக தங்கள் இன்னுயிரை ஈகம் செய்தார்கள். என் கைகளிலே எவ்வளவு உயிரற்ற உடல்கள், என் கண் முன்னே எவ்வளவு ரத்தம், எத்தனை தாய்மார்கள் தந்தையரின் கண்ணீர் கதறல், இது எல்லாம் என்னை சோர்வடைய வைக்கவில்லை, மாறாக வெறியேற்றிக் கொண்டே இருந்தது என்கிறார். அந்த ஒற்றை மகனின் கண் அசைவுக்கு கைவிரல் நீட்டிய திசையில் பாய்ந்து களத்திலே மாண்டார்கள் என்பதை மான தமிழ் மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எத்தனை தாய்மார்கள் இறந்தவர்களை விடு, இறந்து போ மகனே என் தாய் நிலத்தின் விடுதலைக்காக என்று அனுப்பி வைத்த பெற்றோர்களை போற்றாது எப்படிடா நீ போவது, எப்படி போவாய்? மாவீரர்களில் மேன்மையானவர்கள் அந்த மாவீரர்களை பெற்ற வீர மாதாக்கள், வீர தந்தையர் என்பதை என்னரும் தம்பி தங்கைகள் மறந்துவிடக்கூடாது. போற்றத்தக்க தெய்வங்கள் பிள்ளைகளை தன் மண்ணின் விடுதலைக்காக மாண்டு போ மகனே மகளே என்று அனுப்பிய மகத்தான நம் பெற்றோர்கள் தான்.
ஒரு தரம் விழிகளை இங்கே திறவுங்கள். ஒரு தரம் உங்களின் திருமுகம் காட்டியே மறுபடி உறங்குங்கள். ஒரு தரம் உங்களின் திருமுகம் காட்டியே மறுபடி உறங்குங்கள்.
எண்ணற்ற தாய்மார்கள் தந்தையர்கள் தங்கள் பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை, குறிப்பாக என் தாய்கள் பெண் பிள்ளைகளை, 20 21 வயது நிறைந்த பெண்களை, பெண் பிள்ளைகளை திருமணம் செய்து கொடுத்து வாழ வைக்க வேண்டும் என்றுதான் எண்ணற்ற தாய்மார்கள் நினைப்பார்கள், பெற்றோர்கள் நினைப்பார்கள். வரிசை வரிசையாக நிற்பார்கள் தாய்மார்களுக்கு முன்பு என் தங்கைகள். எதற்காக? தலைவனின் படையில் சேர்ந்து தாயக விடுதலைக்காக போராடி இறந்துவோ மகனே என்று எண்ணரும் தாய்மார்கள் எண்ணற்ற பேர் வரிசையில் தன் பிள்ளைகளை நிறுத்தி நின்றதை பார்த்த மகன்.